அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சென்ற ஆண்டு மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளையும் அதற்கான விடைக்குறிப்பையும் பார்க்க போகிறோம். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். அடுத்து ரெண்டாவது வெற்றிடக் குடுவை, மூணாவது உலர்ந்த காற்று, நாலாவது திடப்பொருளில், அஞ்சாவது ஏழு, ஆறாவது சுற்றுச்சூழல், ஏழாவது நுண்ணுயிரிகள், எட்டாவது கார்பன், ஒன்பதாவது பிசிகல்ச்சர், 10வது ஹோல்சன் பிரீசன். அடுத்து கொஸ்டின் ஆன்சர். ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கருத்தும் காரணமும் சரி, கருத்துக்கான காரணம் சரியானது. ரெண்டாவது கொஸ்டின், கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை விரும்புகிறார்கள்? அடுத்து மூணாவது கொஸ்டின், இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒளி வேகமாக செல்லும்? இரும்பு. திடப்பொருளில் ஒளியின் வேகம் அதிகம். வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். கார்பன் வேதியியல் என்றால் என்ன? குயினைன் மருந்து சின்கோனாவிலிருந்து பெறப்படுகிறது. டேஸ் தேனை பதப்படுகிறது, பார்மிக் அமிலம். சரியா தவறா? மைக்கோரைசா ஒரு பாசி, தவறு, அது ஒரு பூஞ்சை. பால் கொடுக்கும் விலங்குகள் விவசாயம் மற்றும் போக்குவரத்துக்கு பயன்படுகின்றன, தவறு, பயன்படுவதில்லை. அடுத்து வெப்பக்கடத்தல், மண்பானையில் வைக்கும் தண்ணீர், மீயொலியின் பயன்கள், மாற்றியங்களை எழுதுக, பொறுத்துக. காய்ச்சல் நிவாரணி காய்ச்சல், அரிப்பை தடுத்தல் மின்முலாம் பூசுதல், ஹைப்பர் தைராய்டிசம் அயோடின் 131, நானோ துகள்கள் பெரிய மேற்பரப்பு பகுதி, நானோ ரோபாட்டிக்ஸ் புற்று செல்களை கண்டறிதல், தேனின் மருத்துவ பயன்கள். பிக் கொஸ்டின் 7 மார்க் கொஸ்டினில் அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக, ஆபத்தான 3 ரெசின் குறியீடுகள் அவற்றின் தன்மைகளை விவரி, மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை? Thank you.